எனது அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, இன்றைய தலைப்பாக ஒரு 10 நிமிஷம்தான். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க எனது ரசிகர்களே. 10 நிமிஷம்தான், மிஞ்சி பண்ண 1-2 நிமிஷம். இன்றைய தலைப்பாக ஒரு நல்ல தலைப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மிக அருமையான தலைப்பு. சக்தியா சிவனா விஷ்ணுவா? சக்தி சிவன் விஷ்ணு. இதை கேள்விக்குரிய சக்தியா சிவனா விஷ்ணுவா அப்படிங்கிற கேள்விக்குறியோடு விட்டுருக்கேன் தலைப்பு. இந்த தலைப்புக்குள்ளே போனால் அருமையான தலைப்பு. ஏற்கனவே நான் வந்து E equal to MC squared equal to அர்த்தநாரின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை பார்க்கலன்னா தயவுசெய்து அதை பார்த்துருங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் இதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா புரியும். அதில் வந்து அர்த்தநாரி தத்துவத்தை பற்றி அதோட பேசி முடிச்சிருப்பேன். இப்போது இதுவும் எனக்கு மேலேந்து இன்று காலை 3 மணிக்கு 3:10க்கு வந்த செய்தி தான் இப்போ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். என்னென்னா, அந்த காலத்தில் மூன்று வகையான இந்து மதத்தில் மூன்று வகையான வழிபாடு முறைகள் இருந்தன. சாக்தம் என்பது அம்பாளை ஆதிபராசக்தி பெண்ணாக இறைவனை தெய்வமாக பெண்ணாக நினைத்து கும்பிடுவது. அப்புறம் சைவம் சிவமதம், சிவனையே பரமேஸ்வரன் நினைச்சு வழிபடுவது, அவர் தான் பெரிய கடவுள்னு என்ன அதி தெய்வமாக நினைக்கிறது. தெய்வதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வதம்னா அதி தெய்வதம், தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம் தெய்வதம்னு சொல்லுவாங்க. சில இதில் பெருமாள் மகாவிஷ்ணு ஸ்ரீமன் நாராயணனை அவர் தான் அதி தெய்வம்னு நினச்சி வணங்குறது. இதுக்கு அப்புறம் கௌமாரம்னு ஒன்று வந்தது, அது முருகனை வச்சு வணங்குறது. இப்படி பல வழிபாட்டு முறைகள் இருந்தன. இதில் வந்து நான் இப்போ கேட்டிருக்கேன், சக்தி சிவன் விஷ்ணு 3 பேரில் யார் உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற டாபிக்னு நினச்சிட வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி சரஸ்வதி பெருசா, மகாலட்சுமி பெருசா, ஈஸ்வரி பார்வதி பெருசா அப்படின்னு சொல்லி ஒரு போட்டி வந்து அதுக்காக ஒரு படம் எடுத்தாங்க. சரஸ்வதி சபதம்னு ஏபி நாகராஜன் அந்த இடத்துல எடுத்தார். நல்லாயிருக்கும் அந்த படம். கடைசியில் என்ன ஆச்சுன்னாக்கா 3 பேரும் தேவைதான், 3 பேரும் சமந்தான்னு முடிச்சிருப்பார். நான் அந்த மாதிரி அந்த இதுக்குள்ளே போகல, யார் சிறந்த தெய்வம்ங்கிறதுக்கு போகவே இல்லை. எந்த வழிபாட்டு முறை சிறந்தது? இறைவனை சக்தியாக ஆதிபராசக்தியாக பெண்ணாக நினைத்து கும்பிடுவதா, இல்லை சிவனாக நினைத்து கும்பிடுவதா, ஆணாக நினைத்து கும்பிடுவதான்னு. அதனால் சிவன் விஷ்ணு ரெண்டையும் ஒன்றாக்கியிருப்போம். இப்போது அந்த பழைய E equal to MC squared equal to அர்த்தநாரி பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இந்த இறைவன் வந்து ஆணாகி பெண்ணாகி நிற்கிறார். இறைவன் பரபிரம்ம ஸ்வரூபம், ஆணுமில்லை பெண்ணுமில்லை, ஆணாகி பெண்ணாகி நிற்கிறார், அர்த்தநாரி அப்படின்னு சொல்கிறோம். நம்ம புராணங்களில் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு தான் அப்படி சொல்லி பாதி ஆணாகவும் பாதி பராசக்தி சக்தியாகவும் இப்படி பாதி இடமொரு பாகம் வைத்தான் நம்ம கும்பிடுறோம். ஆனால் உண்மையிலும் எப்படி இருக்குன்னா, இடம் ஒரு பாகம் இல்லை, முன்பக்கம் ஒரு பக்கம் சக்தி, ஒரு பக்கம் பின்பக்கம். ஒரு காயின் எடுத்துங்க, தலைப்பகுதி, தலை பூன்னு இருக்கு இல்லையா, தலைப்பகுதி சக்தின்னு வச்சுங்க, பெண், பூ பகுதி ஆண்னு வச்சுங்க. இப்படி தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம கும்பிடும்போது சிவனை கும்பிடும்போது பின்பக்கம் பார்வதி வச்சா யார் போய் கும்பிட்றது? பின்பக்கம் சுற்றிக்கிட்டு வரணும், அங்கே செவுரு இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறதோட தான் என்ன பண்ணாங்கன்னா இடம் ஒரு பாகமாக கும்பிட்றதுக்கு வசதியாக அப்படி மாற்றி வச்சாங்க. ஆனால் உண்மையான கருத்து முன் பின், ஒரு பக்கம் பெண், பின் பக்கம் இன்னொரு பக்கம் மறுபக்கம் ஆண், இப்படித்தான் இந்த தத்துவம் இருக்குது. இதில் என்னன்னாக்கும், ஒரு காயின் எடுத்துங்க உதாரணத்துக்கு. இது இப்போ நான் அப்படி கையை வச்சுருக்கேன், இது ஒரு காயின், ஒரு பெரிய காயின். இது தலைப்பகுதி, இது பூ பகுதின்னு வச்சுக்குவோம். இப்போ இந்த பூ பகுதி சிவன் இல்லைன்னா மகாவிஷ்ணுன்னு வச்சுக்கோங்க, எது வேணாலும் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் சக்தி மகாலட்சுமின்னு வச்சுக்கோங்க, இல்லை சர்வேஸ்வரின்னு வச்சுக்கோங்க. இப்போது இப்படி தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் சக்தி வழிபாடா இல்லை விஷ்ணு அல்லது ஸ்ரீமன் நாராயணன் அல்லது சிவ வழிபாடா, ரெண்டும் ஒன்றா வச்சுக்கோங்க. ஏன்னா உயர்வு தாழ் நான் பேசலை, அரிய சிவன் ஒன்று, அது அறியாத வாயும்பிள்ள மண்ணும்பாங்க. இந்த ஆணாக வழிபடுவது சிறந்ததா, சிவனாகவோ அல்லது பெருமாளாக வழிபடுவது சிறந்ததா, இந்த தெய்வத்தை தாயாக பெண்ணாக நினைச்சு வழிபடுவது சிறந்ததான்னு பார்த்தீங்கன்னா பெண்ணாக வழிபடுவதுதான் சிறந்தது என்று ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போயிட்டே இருந்துருவேன். எப்படி சிறந்ததுன்னு விளக்கணும் இல்லையா, அதுக்கு தான் இப்போ உதாரணம். இப்போ சிருஷ்டி நாசா சொல்கிற மாதிரி பிக் பேங் தியரி, பெரும் வெடிப்புக்கு முன்னாடி என்ன இருந்ததுன்னா ஒன்றுமே இல்லை அப்படின்னு இல்லை. ஒன்றுமே இல்லாதது இன்னொன்று வெடிக்க முடியாது. அதுக்கு முன்னாடி அதோட சயின்ஸ் விளக்க முடியல, நின்றுடுறாங்க. அதுக்குள்ளதான் மெய்ஞானம் தொடங்குது. இந்த பெருவெடிப்பு கொள்கை பொருள் உண்டாவதற்கு முன்பாக ஒன்றுமே இல்லை என்று ஒன்று இல்லை, ஒன்று இருந்தது, அது நான் நான் என்று இருந்தது. மிகப்பெரிய நான் நான் என்ற உணர்வாக யூனிவர்சல் கான்சியஸ்னாக இருந்தது அப்படிங்கிறது தான் மெய்ஞானம். அந்த யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் அதான் சிவம். அறிவுள்ள ஒரு இருப்பு, நான் என்ற ஒரு ஆள்னு வச்சுக்குவோம் ஒரு பேருக்கு, அது சிவன் வச்சுக்க, நாராயணன். நான் என்ற ஒருவர் இருந்தார், இருக்கிறார், அவர் அறிவுடையவராக இருக்கிறார், நான் என்ற உணர்வு உள்ளவராக இருக்கிறார்.
அவர் மோன நிலையில் இருக்கார், எதையும் படைக்கல, மோன நிலையில் அப்படியே இருக்கார், சச்சித் ஆனந்தமாக இருக்கார், பேரின்ப நிலையில் இருக்கார். இது பெருவெடிப்பு கொள்கை, உலக பிரபஞ்ச சிருஷ்டிக்கு முன் உள்ள நிலை. இதுதான் பூ பக்கம். இங்கே சிவம் இருக்கிறது அல்லது நாராயணன் வச்சுக்கோங்க. பேச்சுக்கு சிவம் ஈஸியாக இருக்காது வச்சுக்கோங்க, சொல்கிறதுக்கு குறிக்கிறதுக்கு. அதில் நாராயணன் நடக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் சிவம் இருக்கார். அப்படி இருக்கிறவர் பிக் பேங் தியரி படி தனக்குள்ளே பொட்டன்ஷியல் எனர்ஜியாக இருக்கக்கூடிய, பொட்டன்ஷியல் மறைந்து இருக்கக்கூடிய எனர்ஜியை, என்ன எனர்ஜியை, மாயை என்ற மனம் என்ற என்ன எனர்ஜியை வெளிப்படுத்துறாரு இந்த பக்கம் தலையாக. தலை உருவம் வந்துருச்சா, மனுஷ உருவம் வந்துருச்சா? மனுஷ உருவம்னா அதில் எல்லா உருவமும் அடங்கும். பிரபஞ்சங்கிற எல்லா பருப்பொரு உருவம் அடங்குது. இந்த பக்கம் அப்படியே, இந்த பக்கம் அப்படியே உருவங்கள். இந்த பக்கம் ஃபுல்லாக பிரபஞ்சம் படைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த பக்கம் பிரபஞ்சமற்ற நிலை, மோன நிலை, அமைதி நிலை, அங்கே கான்சியஸ்னஸ் மட்டும் இருக்குது. இது சிவம். சக்தி இல்லாமல் இருந்ததுன்னா, சக்தி இதுக்குள்ளே அடங்கிடுச்சுன்னா சவம் மாதிரி அப்படி பேசாமல் இருக்கும், இது செயல்படாது. ஆனால் இந்த சக்தி செயல்படும். இது இயக்க ஆற்றல், கைனட்டிக் எனர்ஜி. இது உள்ள இருக்கிறது, நடுப்புற இருக்கிறது பொட்டன்ஷியல் எனர்ஜி, மறைமுக ஆற்றல். இது கைனட்டிக் ஆற்றல், இயக்க ஆற்றலாக வந்து வெளிப்படுது. இப்போ எல்லாம் இங்கே பல உலகங்களை படித்து நாம் இந்த உலகத்தில் ஏதோ ஒரு இந்த இடத்துல பூமி இருக்குது, இங்கே இருக்கோம். நம்ம இந்த தலையாக தெரிகிற இந்த இறைவி சக்தியை நேராக வணங்கலாம். ஏன்னா ஸ்தூல வடிவத்தை இங்கிருந்து அவள் படைக்கிறாள், தானும் ஸ்தூல வடிவமாக இருந்து படைக்கிறாள், ஸ்தூல வடிவத்தை காட்டுகிறாள். அப்போ நீங்கள் இவளை இப்படி கும்பிட்றது, நேரடியாக கும்பிட்றது ஈஸியாக, இப்படியே சுற்றி வந்து இந்த சிவனை கும்பிட்றது ஈஸியாக? இந்த காயினில் நீங்கள் கும்பிடணும். இதுவும் சாமி தான், இதுவும் சாமி தான், இந்த பக்கமும் சாமி இருக்குது, இந்த பக்கமும் சாமி இருக்கா, இங்கே பெண் சாமியாக இருக்குது, இங்கே ஆண் சாமியாக இருக்கா, அர்த்தநாரியா இது இந்த காயின். நீங்கள் இது நேராக எப்படி கும்பிடுவீங்களா? நேராக வந்து இப்படி கும்பிடுவீங்களா? இப்படி மூக்கை சுற்றிட்டு இருந்து இவரை தான் கும்பிடுவேன்னு கும்பிடுவீங்களா? சொல்லுங்கள். இதுதான் ஈஸி. இங்கே என்ன படைப்பு, எல்லா பிரபஞ்சம் இப்படியேந்து வெளிப்படுது. இங்கே போயிட்டீங்கன்னா முக்தி, பேரின்ப நிலை போய் உட்காந்துட வேண்டியதான். அங்கே செயலே கிடையாது, இயக்கமே கிடையாது, எந்த என்ன அசைவும் கிடையாது, மேல் கீழ் கிடையாது, அசைவற்று இருக்கு, இயக்கமே இல்லை. இது சாட்சியாக இருக்கிறது. இந்த சக்தி என்ன பண்றா, இவளுக்கு சக்தி, இவளுக்கு தான் படைக்கின்ற ஆற்றல் இருக்கு. ஆனால் என்ன செய்யறான்னா, தனக்கு பின்புலமாக இருக்கிற அறிவு, இந்த சிவனிலிருந்து பெறுகிற அறிவு என்ன பண்ணுது, இப்படி பட அப்படி பட, இதை உண்டாக்கு அதை உண்டாக்குன்னு இது அங்கே இது வந்து டைரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கு. பின்னாடி இருந்து டைரக்ஷன் இயக்குது, இவ செய்கிறாள். அப்போது பின்பக்கம் போய் நீங்கள் லௌகீக சம்பந்தப்பட்ட வாழ்க்கைக்கு உங்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறணும், உலக சம்பந்தப்பட்ட பிரார்த்தனை எல்லாம் நிறைவேறணும்னா இவள்கிட்ட கேட்டால் தான் நடக்கும். முக்தியை கேட்கணும்னா இங்கே போகணும், அதுக்கு இப்படி சுற்றிட்டு போகணும். இவள்கிட்ட கேட்டாலும் முக்தியை கேட்டால் அதையும் இதை வாங்கி கொடுத்துருவா. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு வீடு இருந்ததுங்க. அந்த வீட்டில் ஒரு தாய், தகப்பன், ஒரு பையன், ஒரு பெம்பளை பிள்ளை இருக்குது.
இந்த பையன் +2 முடிக்கிறான். அம்மாட்ட போய், அம்மா அம்மா எனக்கு இந்த 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா ஒயின்னு ஒரு பைக் எல்லாரும் வச்சுருக்காங்கம்மா, எனக்கு ஒரு பைக் வேணுமான்னு கேட்குறான். ஏ இதை போய் அப்பாட்ட கேள்றான். போம்மா நான் அப்பாட்ட கேட்க முடியும், நீ வாங்கி கொடு, நான் அப்பாட்ட கேட்க பயமாக இருக்கு. ஏ என்னடா பையன் கேள்றான், போம்மா நீ வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்கிறான். அப்போ யார்கிட்ட கேட்குறான்? இந்த தாய்கிட்ட கேட்குறான். தாய் நம்ம சரி அப்பாட்ட வந்தானே பேசணும். அப்பாட்ட போய் பேசுகிறாங்க அந்த அம்மா. பேசும் பொழுது, எங்கள் பிள்ளை பைக்கு கேட்குறேன், இப்போ தான் +2 இப்போ முடிச்சிருக்கான், காலேஜ் போட்டும் பார்ப்போம், நல்ல +2 வந்திருக்கிறான், +2 நல்ல மார்க் வாங்க சொல்லு, நல்ல இன்ஜினியரிங் காலேஜில் டொனேஷன் இல்லாமல் சேர்க்குற அளவுக்கு நல்ல ஹை மார்க் வாங்க சொல்லு, அவனுக்கு வாங்கி தரேன். ஏய் அது மாதிரி படிடா அப்படின்னா. சரி இவனும் படித்து பாஸ் ஆகிட்டான், நல்ல மார்க். அம்மா நான் அப்பா சொன்ன மாதிரியே வாங்கிட்டேம்மா, ஃபஸ்ட் ரேங்க்கில் வந்திருக்கேம்மா, எனக்கு பைக் வேணுமா, காலேஜ் போகிறேம்மான்னு. ஏங்க நீங்கள் சொன்ன மாதிரியே மார்க் வாங்கிட்டாங்க, பைக் வாங்கி கொடுங்க. அப்பா என்ன பண்ணுறாரு, வாங்கலாம், ஒரு 2 மாதம் பொறுக்க சொல்லு, ஒரு அரியர்ஸ் பணம்லாம் வருது ஆஃபீஸ்லேருந்து, வந்துருச்சுன்னா வாங்கிடலாம், நான் 2 லட்சம் 3 லட்சங்கிறாங்க, வந்தோன்னு வாங்கி கொஞ்சம் பொறுக்க சொல்லு. இங்கே வந்து சொல்கிறேன், போம்மா. இவனு கத்துறான் புரிஞ்சிக்காம. என்ன இவன் புரிஞ்சிக்கல, உன் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்பட்டதுடா என்ன, ஆனால் உன் கர்மா இன்னும் பாக்கி இருக்குது, அது கொஞ்சம் முடியட்டும்னு சொல்லுது இந்த சிவம், இந்த மகாவிஷ்ணு, இந்த சக்திகிட்ட சொல்லுது, இந்த மகாலட்சுமி சொல்லுது, கொஞ்சம் முடியட்டும், குசேலர்கிட்ட சொன்ன மாதிரி கொஞ்சம் அவனுக்கு கர்ம வினை இருக்குன்னு முடியட்டும், கொஞ்சம் பொறுங்குது. இது கேட்கல, கத்துது, ஆனால் கிடைக்கல. 2 மாதம் அப்புறம் என்ன பண்ணுறது, 2 மாதம் ஓட்டுறான். ஓட்டினோடனே பணம் வந்துருச்சு. அம்மா அம்மா பணம் வந்துருச்சு வாங்கி கொடுக்க சொல்லுமான்னு. இப்போ அப்பாட்ட போய் இந்த அம்மா கேட்குறாங்க, என்னங்க இப்போனாச்சும் வந்துருச்சு வாங்கி கொடுங்கன்னு. வாங்கி கொடுத்துருவேன், ஒரு சின்ன ஒரு இது என்னங்க என்னன்னு, ஒரு பிளாட்டு வருது, நல்ல மெயின் ஏரியா, இன்னும் நல்லா டெவலப் ஆகிடும் போல் இருக்குது, பக்கத்தில் IT company அது இதெல்லாம் வந்துருச்சு. இப்போ வாங்கி போட்டோம்னா பிற்காலத்தில் பிள்ளைக்கு, நம்ம பிள்ளைக்கு, ஆம்பளை பிள்ளைக்கு உதவும். இப்போ போய் பைக்கில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா கொஞ்சம் கஷ்டம் தானே, அதுக்கு பதிலாக அவன் பேர்லேயே ஒரு பிளாட்டை வாங்கி வச்சுருவோமேன்னு. அதுவும் நல்ல ஐடியா. நான் வண்டி பண்ண அவசியம் என்ன, கொஞ்சம் நான் இன்னொரு அரியர்ஸ் வரும்போது நான் வாங்கி தரேன், இப்போ இதை கை விட்டுறக்கூடாது அந்த பிளாட்டுன்ற. தாய் போய் சொல்கிறான், அப்படின்னு போமா போமா பிளாட்டாக கேட்டால் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் சம்பாரிச்சு வாங்கிக்கிறேன், எனக்கு பைக்கு தான் பைக்கு தான். அதுக்கு புரியாது. இவனுக்கு எது நல்லது என்று இந்த சக்திக்கும் தெரியும், இந்த சிவனுக்கும் தெரியும், இந்த மகாலட்சுமிக்கு தெரியும், இந்த விஷ்ணுவுக்கும் தெரியும் நல்லது. இது கேட்காது, பக்குவம் இல்லை. அப்போ என்ன பண்ணுது, இடா அப்பா சொன்னதான் அவன் பேரில் ஒரு பிளாட் வாங்கி வச்சிடறாங்க. பையன் என்னடா நம்ம பிரார்த்தனை நிறைவேறலையே, பிரார்த்தனை நிறைவேற, இந்த அம்பாள்கிட்ட கேட்டுக்கிட்டு நம்ம பிரார்த்தனை நிறைவேறல, ஆனால் வேற ஒன்று கிடச்சிச்சு, ஆமாம் இது கிடச்சிருக்குன்னு அதோட அருமை தெரில, விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு இன்னொரு அரியர்ஸ் வருது. வந்தோடனே ஒரு வண்டி வாங்கி கொடுத்துட்றாரு. அப்பா வாங்கி கொடுத்துட்டாரான்னு திருப்தியாக இருக்கான். பிற்பாடு அவன் படிச்சுக்கிட்டு பெருசாக பெரிய பிள்ளை இவன் வேலை வாங்கி கல்யாணம்லாம் பண்ணிடுறான். அவங்க அப்பா அம்மாலாம் இறந்து போயிடுறாங்கன்னு வச்சுக்குவோம். அந்த இடம் நல்லா டெவலப் ஆகிடுது. இவன் வர்றான், ஏகப்பட்ட விலை, 100 ரூபா சதுரடி வாங்கின பிளாட் இன்னைக்கு 2000 போகுது. ஏ அப்பா இதை விற்றாலே நான் போய் மெட்ராஸில் ஒரு ஃப்ளாட் சிஸ்டத்தில் வீடை வாங்கிடுவேன். அன்னைக்கு மட்டும் நான் பைக்கை ஆசைப்பட்டு அதுதான் வேணும்னு பிடிவாதமாக இருந்திருந்தேன்னா இவ்வளோ பெரிய சொத்து இவ்வளோ மதிப்பு எனக்கு இப்போ கிடச்சிருக்காது. இன்றைக்கி 1 கோடி பெறுது. அன்னைக்கு 2 லட்ச ரூபா நான் பார்த்தேன், எனக்கு பைக் தான் வேணும். எங்கள் அப்பா எவ்வளோ முன்னோடி திட்டம். அது மாதிரி தான் இறைவன் உங்களுக்கு ஒன்றை கொடுக்கவில்லை என்று சொன்னால், இந்த தாய் கேட்குறா, தாய் கேட்டும் கிடைக்கலன்னு சொன்னால் அது நன்மைக்குன்னு எடுத்துக்கிடணும். இது ஒரு உதாரணம். இன்னொரு உதாரணம், ஒரு தாய் இருக்கா, புள்ள உதாரி, புள்ள செலவாளி, உருப்படாது, தருதலை. என்ன பண்ணுறது தாய்க்கு? பண்ணும்போது அம்மா அம்மா ஒரு 200 ரூபா கொடுமான்னு. எதுக்குடா 200 ரூபா? வேணுமா வேணுமா. இவன் எதுக்கு கேட்குறான்னு அந்த தாய்க்கு தெரியும். புள்ள இப்படி இருக்கானேன்னு அவளுக்கு ஒரு கவலை. சரி, இந்த ஆடி போய் ஆவணி வந்தால் திருந்திடுவான் திருந்திடுவான் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி அவள் பொறுமையாக இருக்கா. அப்பங்காரன் திட்டிக்கிட்டே இருக்கான், உன் பிள்ளைக்கு செல்லம் கொடுக்குறேன் செல்லம் கொடுக்குறேன். இந்த சிவன் கண்டிச்சுக்கிட்டே இருக்கு. இது கேட்கல. தாய் அவனை அரவணைச்சு அரவணைச்சு இந்த பராசக்தி காப்பாற்றிக்கிட்டே இருக்கு, என் பக்தன் என் புள்ளன்னு. அவன் 200 ரூபா கேட்குறான், எது கேட்குறான்? பீர் வாங்கி குடிக்க கேட்குறான்னு தெரியுது இதுக்கு. ஏய் கம்யூனிட்டி பீர் வாங்கி குடிக்கிறாங்க. இல்லைம்மா, சரி போய் தொலை போ, இல்லைன்னா பைத்தியம் பிடிச்சவன் இப்போ சுற்றி சுற்றி வருன்ட்டு அப்பாட்ட ஒரு 200 ரூபா. எதுக்கு 200 ரூபா எதுக்கு கேட்குறான்னு தெரியுது. பரவாயில்ல கொடுங்கங்க அப்படின்ட்டு. கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாதா? சரி கொடுங்க. சாப்பாடை வந்து வைக்கிறாங்க. டங்குன்னு டம்ளர் வைக்கும் அந்த அம்மா. என்னடி ஒரு 200 ரூபா பிள்ளை கேட்குறேன் கொடுக்கல, பெரிய இது பண்ணுறீங்க. சாப்பாடு இந்த இருக்க சாப்பிடுங்க. நைட்டு படுக்கும்போது வந்து படுக்கலையாடு, நீங்கள் ரூமில் படுங்க, நான் ஹாலில் படுக்கிறேன். ஏடி ஏசியில் வந்து பட முடியாது. இப்படி அவங்க ஸ்ட்ரைக் பண்ணி சரி சரி உன் பிள்ளைக்கு 200 ரூபா இருந்தா எடுத்துகிட்டு போய் தொலை அப்படின்னு கொடுத்துட்றாரு. கொடுத்தோன்னா இந்த பிள்ளை போய் தண்ணி அடிக்குது. தெரியுது தாய்க்கு இவன் கெட்ட வழிக்காக கேட்குறான். அதே போல தான் மகாசக்தி காளியாக வச்சுக்குவோம், காளியாக இருக்கணும். அந்த காளிக்கிட்ட போய் இந்த பக்தன் பக்தியோட அம்மா தாயின்னு எது கேட்டாலும் கொடுத்துரும். யோசிக்காது, நல்லது கேட்டாலும் யோசிக்காது. அது தாய் இல்லை, புள்ள கேட்டால் கொடுத்துரும். ஆனால் இந்தாண்ட இருக்கிற சிவன் அது யோசிக்கும், அறிவு, எதை கொடுக்கணும் எதை கொடுக்காதுன்னு. அப்போ இது பாட்டும் கொடுத்து தள்ளிப்படும் தாய். அப்போ நம்ம பிரார்த்தனை எது கேட்டால் எங்கே கேட்டால் கிடைக்கும், இங்கே இந்த சக்தி கிட்ட கேட்டால் கிடைக்கும். ஏன்னா தாய் நல்லது கெட்டதே பார்க்க மாட்டா, புள்ள கேட்குறான் கொடுக்குறேன்னு கொடுத்துரும். எப்படி இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். தாய் தாப்பேன், ஒரு புள்ள, ஒரு பையன், ஒரு பொண்ணு, அக்கா இவன் தம்பி இருக்கும்போது தம்பி என்ன பண்ணான், இதே மாதிரி பைக்குக்கு ஆசைப்பட்றான். அப்பா சொல்கிறாரு கொஞ்சம் நாள் போட்டுன்றாரு. சரிப்பா பரவாயில்லப்பாங்கிறான். அப்பா அவருக்கு பணம் வந்துடுது, அரியர்ஸ் பணம். அப்பா வாங்கி தரியான்னு கேட்குறான். கேட்கும்போது பொண்ணுக்கு ஒரு நல்ல வரன் வந்துடுது, கல்யாணம் முடிச்சிட்டோம்னா பரவாயில்ல, இப்போ 2 லட்சம் 3 லட்சம் இதில் முதலீடு பண்ணுமா அப்படின்னு யோசிக்கிறாரு. இருந்தாலும் நம்ம புள்ள அவனுக்கு, ஏன்னா புள்ள அருமையான புள்ள, தங்கமான புள்ள, தாய்க்கு நல்ல புள்ள, தகப்பனுக்கு அருமையான புள்ள. தகப்பன் எந்த கோயிலுக்கு போனாலும் இவனும் கூடவே பூஜை பண்ணுவான். அவர் ஜபம் பண்ணால் இவனும் ஜபம் பண்ணுவான். அவர் கும்புற சாமிக்கு உதவியாக இருப்பான், பூஜை புனஸ்காரம் உதவியாக இருப்பான். ஆன்மீகம் அவருன்னா இவன் அதுக்கு மேலே ஆன்மீகம். அப்பேற்பட்ட புள்ள திருஞான சம்பந்த மாதிரி பெற்று வச்சிருக்காரு, என் பிள்ளைய போல உண்டான்னு அவன் ஒரு ஆசைப்பட்டு கொடுக்குறான். அது நம்ம செஞ்சிடணும்.
பொண்ணு கல்யாணம் பார்ப்போம், முதல்ல அதை கொடுத்துருவோன்னு அவருக்கு ஒரு மனசு துள்ளுது. பையன் என்ன சொல்கிறான், அப்பா எனக்கு பைக் வேணாம்ப்பா, அக்கா கல்யாணம் தான் முக்கியம், அதை பாருங்க. ஆ என்ன பக்குவம்டா இந்த வயசில், நான் கூட உனக்கு கொடுத்துடலான்னு நினச்சேன்டா, என் அக்காவுக்கு வேணும்னு கேட்குறியே, தன்னால் மட்டும் இருக்கியடா தங்கன்னு. சரிடான்னு அக்காவை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் மிகப்பெரிய அமௌண்ட் வருது. இந்தாடா எல்லாம் உனக்கு தான் அள்ளி கொடுக்குறாரு. மிகப்பெருச பெரிய இன்பத்தை கொடுக்குறார், முக்தியை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். அப்போது அந்த பக்குவம் உள்ளவர்கள் நேராக சிவனிடம் தந்தையிடம் போய்விடலாம், முக்தியை கேட்பவர்கள் தந்தையிடம் போயிடலாம். ஆனால் உலகத்தில் உள்ள பொருள், எனக்கு வீடு வேணும், கார் வேணும், இப்போ பதவி வேணும், கல்யாணம் வேணும், காசு வேணும், ஆரோக்கியம் வேணும், அது வேணும், இந்த லோகாதி இந்த சிருஷ்டி இந்த பக்கம், இவன் இந்த பக்கம் இருந்து சிருஷ்டியை பார்த்து பிரபஞ்சத்தை பார்த்துக்கிட்டே இருக்கா, இவன் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கா, இவர் இங்கே உள்ள உட்காந்துருக்கிறாரு. ஆனால் டைரக்ஷன் இவர் டைரக்ஷன் தான். அப்போ நம்ம இதுக்காக வேணுமோ இவள்கிட்ட கேட்டால் கொடுத்துருவா, கண்ணை மூடிட்டு கொடுப்பா. அப்போது எது கிட்டக்க எது ஈஸியாக கிடைக்கும்? இந்த சக்தி வழிபாடு. அம்பாளை இறைவனை சக்தியாக பெண்ணாக பார்த்து வழிபடுவது உங்களுடைய பிரார்த்தனைகள் ஈஸியாக நடைபெறும், முக்தியும் தன்னால் கிடைக்கும். தாய்கிட்ட போயிட்டு தாயை மீறி தகப்பன் செஞ்சிருவாரா எப்படி? இல்லைன்னா தாய் என்ன பண்ணுவான், வெளில படுத்துக்கிறேங்க, தண்ணியை கொண்டாந்து டக்குன்னு வைக்கும் அப்படிங்கிறதுனால அடக்கம். அதனால் சக்தி வழிபாடு தான் எளிதில் பலனளிக்கும், மிகச்சிறந்தது மனிதர்களுக்கு, இந்த லோகாதிய வாழ்க்கையில் இருக்கிற சம்சாரிகளுக்கு. துறவிகளுக்கு அவங்க ஆணாக பார்க்கட்டும், சிவனாக பார்க்கட்டும், அல்லது மகாவிஷ்ணுவா பார்க்கட்டும், நான் ஸ்ரீமன் நாராயணா பார்க்கட்டும், முருகனாக பார்க்கட்டும். நம்மளை போல் உலகத்தில் நல்லதாக முடிச்சுக்கிட்டு வேலையை முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சக்தி வழிபாடு தான் மிகச்சிறந்தது. ஆனவே இறைவனை சக்தியாக அர்த்தநாரியில் ஒரு பக்கம், இந்த பக்கத்தை பாருங்கள், இந்த பக்கம் தன்னால் அப்புறம் உங்களுக்கு திரும்பும், சரிங்களா என்று கூறிக்கொண்டு, அதனால் இந்த மூவரும் ஒன்றுதான், ஏற்றத்தாழ்வு இல்லை. ஆனால் சக்தி வழிபாடு மிகச்சிறந்த பலனை எளிதில் கொடுக்கும் என்று சொல்லி சக்தி வழிபாடு மிகச்சிறந்தது. அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா முதல்ல நான் சிவ வழிபாட்டில் இருந்தேன், அப்புறம் பெருமாள் வழிபாட்டுக்கு வந்தேன், அப்புறம் சக்தின்னு நான் புரிஞ்சுக்கிட்டு சக்தி வழிபாடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இதனால் நான் பெருமாள் கோயிலுக்கு போக மாட்டேன், சிவன் கோயிலுக்கு போக மாட்டேன், எல்லாம் ஒன்றும், எல்லாம் அர்த்தநாரி தான். அர்த்தநாரி தத்துவத்தை போல் சிறந்த தத்துவம் இது உங்களுக்கு. இதை வச்சு நான் ஒரு வழிபாட்டு மன்றம் உண்டாக்கணும் பிற்காலத்தில், அர்த்தநாரி வழிபாட்டு மன்றம்னு சொல்லணும். திருச்செங்கோடு இன்னும் நான் போகல, அதுக்கு இன்னும் பாக்கியம் எனக்கு கிடைக்கல. என்னைக்கு அந்த அர்த்தநாரி கூப்பிட்றாளோ கூப்பிடுதோ அப்படி சொல்லலாம். கூப்பிட்றாருன்னா பொண்ணு, கூப்பிட்றாருன்னா ஆணு, கூப்பிடுதுன்னா ஆணும் பெண்ணும் மற்ற அழிநிலை அப்படின்னு. அதனால் அழிகள்லாம் அர்த்தநாரி மாதிரி தான் என்று சொல்லிக்கொண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்க, லைக் பண்ணுங்கள். 17 நிமிஷம் ஆயிடுச்சு, சாரி.